ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நான்வெஜ் கிரேவி டேஸ்ட்டில் வெஜ்லேயே நம்ம அதே டேஸ்ட்டில் செய்யலாம். இது வந்து சப்பாத்தி, பூரி, இட்லி, ரைஸுக்கு சூப்பராக இருக்கும். Welcome back to Nalini Sundar's Kitchen. Healthy and tasty ரெசிபீஸில் சுரைக்காய் கிரேவி தான் இன்றைக்கி செய்ய போகிறோம். பாட்டில் கார்ட் கிரேவி எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். அதுக்கு வந்து ஒரு சுரைக்காய், இது வந்து கிட்டத்தட்ட 450 கிராம் இருந்துச்சு. அது தோல் சீவிட்டு இந்த மாதிரி நறுக்கி வச்சுக்கலாம். தேவையான சைஸுக்கு நறுக்கி வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் ஒரு குட்டி கடாய் வச்சுட்டு 1 டேபிள் ஸ்பூன் எண்ணெய் சேர்த்திக்கலாம். எண்ணெய் சூடான உடனே வறுத்து அரைக்கக்கூடிய சாமான்களை ஒன் பை ஒன்னாக சேர்த்திக்கலாம். இப்போது 3 பட்டை, 2 கிராம்பு, 2 ஏலக்காய் சேர்த்திட்டு 1.5 டேபிள் ஸ்பூன் வர கொத்தமல்லி சேர்த்திக்கலாம். அரை ஸ்பூன் மிளகு, அரை ஸ்பூன் சீரகம், அதுலேயே அரை ஸ்பூன் சோம்பு நம்ம எடுத்த ஸ்பூன்லேயே. இப்போது நிறத்துக்காக காஷ்மீரி மிளகாய் 6, காரத்துக்கு நார்மல் மிளகாய் 6 மிளகாய் சேர்த்திருக்கிறேன். இது எல்லாத்தையுமே நம்ம வந்து சிம்மில் போட்டுட்டு நல்லா வறுத்துக்கலாம். நல்லா வாசனை வர வரைக்கும் நல்லா வறுத்து எடுத்துக்கணும். இப்போது இது வந்து ஆறட்டும். ஆறுனதுக்கப்புறம் மிக்சர் ஜாரில் சேர்த்தியாச்சு. இப்போது அது கூட சேர்த்து அரைக்கிறதுக்கு ஒரு 1/4 கப்பு தேங்காய், ஒரே ஒரு டேபிள் ஸ்பூன் வந்து பொட்டுக்கடலை ரோஸ்டட் கிராம் சேர்த்திக்கிறோம். இது சேர்த்தும் போது நல்லாயிருக்கும் டேஸ்ட்டு. அதுக்கப்புறம் கசகசா ஒரு 1/4 டேபிள் ஸ்பூன் சேர்த்திக்கோங்க. மஞ்சத்தூள் வந்து ஒரு 2 பிஞ்சு சேர்த்திட்டு நல்லா கொரகொரப்பாக பல்ஸில் போட்டு எடுத்துகிட்டு வந்துட்டு 2 தக்காளி அது கூடவே நறுக்கி சேர்த்திக்கலாம். இப்போது தண்ணி எதுவும் சேர்த்தாம திரும்பவும் நல்லா அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். பாருங்கள், இந்த மாதிரி ஃபைனாக மசாலா வந்து ரெடி ஆயாச்சு. ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சாச்சு. கம கம மசாலா ரெடி. இப்போது வேறொரு கடாய் வச்சுட்டு அதில் 2 டேபிள் ஸ்பூன் எண்ணெய் விட்டு சூடான உடனே கடுகு சேர்த்திக்கலாம். கடுகு பொரியட்டும். கடுகு பொரிஞ்சிட்ருக்கும்போது பொடியை நறுக்கின வெங்காயம், பெரிய சைஸ் வெங்காயம் 2 வெங்காயம் பொடியை நறுக்கி வச்சுருக்கிறேன். அதையும் நம்ம வந்து சேர்த்திட்டு ஒரு 2 கொத்து ஃப்ரெஷ்ஷாக கருவேப்பிலையும் சேர்த்து நல்லா வதக்கி விட்டுடலாம் வெங்காயத்தை. வெங்காயம் வந்து நல்லா கண்ணாடி பதம் வர வரைக்கும் வதக்கிட்டு அதுக்கப்புறம் அது கூடவே நம்ம வந்து ஒரு கொஞ்சம் போல் மட்டன் மசாலா சேர்த்திக்கிறேன் நான். சேர்த்திட்டு ஒரு வாசனைக்காக சேர்த்திருக்கிறேன். சேர்த்திட்டு நல்லா வதக்கி விட்டுக்கலாம்.
இந்த அளவுக்கு வதங்கினதுக்கப்புறம் நம்ம நறுக்கி வச்சக்கூடிய சுரைக்காயை இதில் சேர்த்தி நல்லா கலந்து விட்டுடலாம். நல்லா இந்த சுரைக்காய் வந்து கொஞ்சம் குக்காகி நல்லா சாஃப்டாகி வரணும், சுருங்கி வரணும். அதுக்காக கொஞ்சம் போல் உப்பு சேர்த்தி நல்லா வதக்கி விட்டுடலாம். திருப்பியும் ஒரு 2 நிமிஷம், உடனே மசாலா சேர்த்தக்கூடாது, 2 நிமிஷம் வந்து விட்டுடலாம். அதுக்காக ஒரு லிட்டு போட்டு விட்டுடலாம். 2 நிமிஷம் கழித்து பார்க்கலாம். பாருங்கள், இப்போ நல்லா வந்து பார்த்தாலே தெரியுது, நல்லா சாஃப்டாகிடுச்சு. ஒரு 50% அளவு நல்லா குக்காகி வந்த மாதிரி இருக்குது. இந்த டைமில் நம்ம ஆல்ரெடி அரைச்சி வச்சக்கூடிய மசாலாவை இது கூட சேர்த்திக்கலாம். இந்த மசாலா சேர்த்தி உடனே நீங்கள் தண்ணி சேர்த்திடாதீங்க. அந்த மசால் வந்து அந்த காயோடு சேர்ந்து நல்லா வந்து வதக்கி விட்டுடணும். நல்லா வந்து சுருள சுருள வதங்கணும். அந்த அளவுக்கு வதங்கினாதான் இந்த சுரைக்காய் கிரேவி நல்லாயிருக்கும். அந்த உப்பு காரம் எல்லாம் அந்த டேஸ்ட்டு பிடிச்சி, ஏன்னா நீர்க்காயினால் அதில் டேஸ்ட் இருக்காது. அதனால தான் நான் காயிலேயே மட்டன் மசாலா கொஞ்சம் போல் சேர்த்துனேன், கவனிச்சிருப்பீங்க. இப்போ மசாலா சேர்த்தி நல்லா வந்து கலந்து விட்டுடலாம். நல்லா அது வதங்கும் போது நல்லா சுருண்டு வரும், எண்ணெய் பிரிஞ்சு வரும். அது வரைக்கும் நம்ம வதக்கி விட்டுறணும். ஒரு 2 நிமிஷத்துக்கு வதக்கி விட்டுடலாம். இப்போ பாருங்கள், அந்த ஓரங்கள் எல்லாமே எண்ணெய் பிரிஞ்சு வருது, தெரியுதா உங்களுக்கு? இந்த டைமில் ஒரு தடவை நல்லா கலந்து விட்டுட்டு பாருங்கள், அந்த கடாயில் ஒட்டாமல் வருது நல்லா. இந்த மாதிரி ஸ்டேஜ் வந்ததுக்கு அப்புறம் தான் நம்ம வந்து தேவையான அளவுக்கு தண்ணியே சேர்த்தணும். அதுக்கு முன்னாடி சேர்த்திடக்கூடாது. சேர்த்துனா அந்த கிரேவி சப்புன்னு இருக்குது, டேஸ்ட்டே இருக்காது. அதனால் இப்போ வந்து கலந்து விட்டாச்சு. அதுக்கப்புறம் மிக்சர் ஜார்லேயே ஒரு டம்ளர் தண்ணி சேர்த்திக்கிறேன் நான். அந்த ஒரு டம்ளர் தண்ணி சேர்த்து கலந்து விட்டு பார்க்கலாம். கொஞ்சம் திக்காக தான் இருக்குது. நம்ம வெந்து வரும்போது நம்ம தேங்காயெல்லாம் சேர்த்திக்கிறோம் இல்லைங்களா, அந்த ரோஸ்டட் கிராமெல்லாம் சேர்த்திக்கிறோம், அதாவது பொட்டுக்கடலை சேர்த்திக்கிறோம், திக்காகும் இன்னமும். அதனால் இன்னும் நம்ம கொஞ்சம் தண்ணி சேர்த்தணும். இப்போது இந்த கப்பில் ஒரு அரை கப்பு, அதாவது ஒரு 2 டம்ளர் பிடிக்கும் சேர்த்திட்டு இதுக்கு தேவையான உப்பு வந்து நம்ம இப்போ சேர்த்திக்கலாம். முதல்ல சுரைக்காய் வதங்கிறதுக்காக கொஞ்சம் போல் உப்பு சேர்த்தணும். இப்போ கிரேவிக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்தியாச்சு. சேர்த்தி தண்ணியும் சேர்த்தியாச்சு. இன்னும் கூட கொஞ்சம் தண்ணி வேணும்னா நம்ம சேர்த்திக்கலாம். நல்லா கலந்து விட்டுட்டு பாருங்கள். பார்த்துட்டு தண்ணி அளவு வேணும்னா நம்ம வந்து தண்ணி சேர்த்திக்கலாம். பாருங்கள், நல்லா வந்து இது கொதிச்சு வரணும்னு லெட்டு போட்டு விட்டுடலாம். ஒரு 2 நிமிஷம் கழித்து பார்க்கலாம். நல்லா கொதிச்சுட்டு தெறிக்குது, அதனால தான் லெட்டு போட்டு விட்டு இடையில இடையில எடுத்து கலந்து விட்டுக்கோங்க. பாருங்கள், நல்லா திக்காய் வந்துருச்சா, நல்லா வெந்துருச்சா, காய் வெந்துருச்சான்னு பார்க்கணும். இன்னும் கொஞ்சம் லைட்டாக திக்காகணும்னு நினைக்கிறேன். அதுக்காக வந்து லெட்டு போட்டு விட்டு ஒரு நிமிஷம் மட்டும் இருக்கட்டும். ஒரு நிமிஷம் கழித்து பார்க்கலாம். சூப்பராக வந்து கிரேவி வந்து ரெடி ஆயிடுச்சு பாருங்கள். இந்த மாதிரி இருக்கணும். அப்போ தான் வந்து சப்பாத்திக்கு நல்லாயிருக்கும். அதே சமயத்தில் ஒயிட் ரைஸுக்கு சொல்லிக்கவே வேண்டாம், அவ்வளோ சூப்பராக இருக்குங்க இந்த கிரேவி.
நான்வெஜ்ஜு கிரேவி சாப்பிட்ணும் அப்படின்னு விரும்பக்கூடியவங்க இந்த கிரேவி செஞ்சு கொடுத்தாலும் விரும்பி சாப்பிடுவாங்க. அந்த அளவுக்கு டேஸ்ட் பக்காவாக இருக்குது. இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு கருவேப்பிலை வந்து போட்டுக்கலாம். போட்டு கொஞ்சம் ஆறுனதுக்கப்புறம் சர்விங் பவுலுக்கு மாற்றிக்கலாம். சூப்பரான சுரக்காய் கிரேவி அட்டகாசமாக குயிக்காக ரெடி பண்ணிட்டோம். இப்போ சர்விங் பவுலுக்கு சேஞ்ச் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி வந்து ஒரு கிரேவி செஞ்சு கொடுத்தா சுரக்காய் சாப்பிடாதவங்களும் கூட கண்டிப்பாக சாப்பிடுவாங்க, குழந்தைகளும் கூட விரும்பி. இந்த சப்பாத்தி, பூரிக்கு வந்து தோசை எல்லாத்துக்குமே ரொம்ப ரொம்ப நல்லாயிருக்கும். மெத்து மெத்துன்னு ஒரு ஆப்பம் அல்லது தோசை இதுக்கு எல்லாத்துக்குமே ரொம்ப ரொம்ப நல்லாயிருக்கும். ஒயிட் ரைஸ், சூடான ஒயிட் ரைஸோடு சாப்பிடும்போது ரொம்ப அட்டகாசமாக இருக்கும். உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தால் லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேஷன்ஸ்க்கு. அதே சமயத்தில் இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் நம்ம சேனல் வாட்ச் பண்ணிட்டு இருந்தீங்கன்னா நம்ம சேனல் நளினி சுந்தர்ஸ் கிச்சனுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். தொடர்ந்து பார்த்து சப்போர்ட் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணி வச்சுட்டு வரக்கூடிய வீடியோஸ் பார்த்து சப்போர்ட் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் வேறு இன்ட்ரெஸ்டிங் ரெசிபியில் பார்க்கலாம். Until then, bye from Nalini. Thank you.